Welcome to Young Moon Tamil Stories. ஒரு சிறிய குளத்துல மூன்று மீன்கள் வாழ்ந்து வந்தது. முதல் மீன் துன்பம் வரும் முன்பே தப்பித்து கொள்ள விரும்பும். ரெண்டாவது மீன் துன்பம் வந்ததும் வழி தேடும். மூன்றாவது மீன் எந்த துன்பத்தையும் ஏற்றுக்கொள்ளும் தன்மை இருந்தது. இவங்க மூணு பேரும் நல்ல நண்பர்களா இந்த சிறிய குளத்துல சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் இரண்டு மீனவர்கள் குளத்து பக்கம் வந்தாங்க. குளத்துல தண்ணி ரொம்ப குறைவா இருந்ததுனால நம்ம நாளைக்கு வந்து குளத்துல இருக்கிற மீனை எல்லாம் பிடிச்சிட்டு போவோம்னு பேசிக்கிட்டாங்க. மீனவர்கள் பேசிட்டு இருந்ததை முதலாவது மீன் கேட்டது. உடனே நீந்தி சென்று தன்னோட நண்பர்கள்ட்ட மீனவர்கள் பேசினதை சொன்னது. பின்பு முதலாவது மீன் குளத்தை விட்டு ஒரு வாய்க்காலின் வழியா வெளியேறி வேறு இடத்திற்கு சென்றது. இரண்டாவது மீன் நாளைக்கு தானே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அலட்சியமா இருந்தது. மூன்றாவது மீன் எது வந்தாலும் வரட்டும் பேசிக்கலாம், விதிப்படி தான் நடக்கணும்னு சும்மா இருந்தது. அடுத்த நாள் காலையில மீனவர்கள் குளத்துக்கு வந்து வலைய வீசினாங்க. அதுல ரெண்டாவது மீனும் மூணாவது மீனும் மாட்டிக்கிச்சு. உடனே இரண்டாவது மீன் இப்ப நான் இறந்து போன மாதிரி நடிக்கணும்னு யோசித்து தப்பிக்க முயற்சித்தது. உடனே அதை பார்த்த மீனவர்கள் இறந்து போன மீன் நமக்கு எதுக்குன்னு வலையிலிருந்து ரெண்டாவது மீனை எடுத்து குளத்துல தூக்கி போட்டாங்க. அந்த மீனும் தப்பிச்சோண்டா சாமின்னு தண்ணியில நீந்தி சென்றது. ஆனா மூணாவது மீன் வலையில துள்ளிக்கிட்டு இருந்ததுனால அதை பிடிச்சிட்டு போனாங்க. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்னா, ஒரு சிக்கல் வரும் முன் விழிப்புடன் செயல்பட்டு தப்பித்து கொள்பவரும், சிக்கல் வந்த பின் புத்திசாலித்தனமாக சிந்தித்து தீர்வு காண்பவரும் எப்போதும் நன்மை அடைவாங்க. ஆனால் சிக்கல் வந்த அப்புறமும் எதுவும் பண்ணாமல் விதி போல நடக்கட்டும்னு இருக்கிறவங்க இழப்பை தவிர்க்கவே முடியாது. ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.